டே, ஃபோன் புதுசாக இருக்கு, கொடு பார்ப்போம். டே, ஃபோன் சூப்பராக இருக்கு, எவ்வளோடா இது?
சதீஷ், இது எனக்குன்னு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. எவ்வளோ தெரியுமா? 40,000 ரூபா.
உனக்கு என்னடா, உங்கள் அப்பா ஊரே ஏமாற்றி சம்பாதிக்கிறாரு.
உங்கள் அப்பா 1 லட்ச ரூபா ஃபோன் கூட வாங்கி தர்றாரு.
எங்கள் அப்பாவையே தப்பா சொல்கிற ராஸ்கல். டே உர்றா, டே உர்றா உர்றா.
விடவா, உன்னை என்ன பண்ணுற பாரு இன்னைக்கு.
கல்லெடுத்து உன் மண்டை நீ பிளக்காம விட மாட்டேன்டா.
நானும் என்ன சும்மாவா இருப்பேன்? உனக்கு என் கையில தான்டா சாவு.
டேவிட்டே வேணாம்டா, டேவிட்டே, டேவிட்டே வேணாம்டா, டேவிட்டே, டேவிட்டே வேணாம்டா, டேவிட்டே, டேவிட்டே வேணாம்டா, டேவிட்டே
அக்கா நீ வராத, பெயிரு பெயிரு.
டேவிட்டே, டேவிட்டே வேணாம்டா.
அக்கா நீ வராத, பெயிரு பெயிரு.
ஏசப்பா, ஏசப்பா.
அக்கா வலிக்குதாக்கா? அக்கா வலிக்குதாக்கா? அக்கா வலிக்குதாக்கா?
ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? ஐயோ, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? என்னம்மா ஆச்சு? ஏஞ்சல், என்னம்மா ஆச்சு? வயிற்றுலையம்மா கல்லுப்பட்டுச்சு? ரொம்ப வலிக்குதாம்மா? உங்கள் அப்பாவால் இன்னும் என்னெல்லாம் பட வேண்டியது இருக்கோ தெரியலையேம்மா.
ரேஷன் கடைக்கு போனோன்னே போயிட்டு வந்துட்டியா?
ஆமாக்கா, போயிட்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச?
சால மீன் வந்துச்சு, ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி குழம்பு வச்சேன்.
அக்கா, இன்னைக்கு ஐயா நல்லா தெளிவாக பிரசங்கம் பண்ணாங்கல்ல, நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமா டேவிட்டு, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏசப்பா.
அக்கா காலில் கல் இடிச்சிட்டாக்கா. ஐயோ அக்கா ரத்தம் வருதுக்கா. எந்த சோம்பேறி கல்லை வழியில போட்டது?
ஐயோ, இந்த பாப்பாவுக்கு காலில் அடிபட்டுருச்சு.
அதை அவன் அப்பன் செய்த பாவம், பிள்ளைய ரத்தம் பலி வாங்குது. அவன் அப்பன் ஊரெல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கான்ல, அதான் பிள்ளைக்கு இந்த பாடு. நான் 10,000 ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வட்டி குட்டின்னு 50,000 ரூபா அவன் வாயில் அள்ளி போட்டிருக்கேன். அவன் நல்லாவா இருப்பான்? கடவுள் கேட்பார்.
என் மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன்யா. ஒரு 5 லட்ச ரூபா தேவைப்படுதுய்யா.
ஏம்மா, உன் பிள்ளைக்கு கல்யாணம்னா நான் என்னம்மா செய்ய முடியும்? உன்னோட வீடு மதிப்பு எவ்வளவோ அதுக்குள்ளதாம்மா பார்த்து தர முடியும்.
தகப்பனில்லாத பிள்ளையா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கய்யா. உங்களை தான்யா மலை போல் நம்பியிருக்கேன்.
10 பைசா வட்டிம்மா. மாதம் மாதம் வட்டியை கரெக்டாக கட்டணும். வட்டியை கட்டலைன்னா வட்டிக்கு வட்டி போடுவேன். அப்புறம் வீட்டையே நீ இழக்க வேண்டியது இருக்கும். யோசனை பண்ணிக்கோ.
அப்போ பைபிளும் படிக்காங்க, அநியாயமும் பண்ணுறாங்க. அப்படி பைபிள் என்ன தான் படிப்பாங்க?
அதுவா டேவிட்டு, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்ற வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு பைபிளை மூடி வச்சிருவாங்க.
ஓஹோ, அப்படியா கதை. ஆசீர்வாதத்தை சேர்க்குறன்ற பேரில் நம்மளுக்கு சாவத்தை சேர்க்குறாங்க.
சரிம்மா, நீ போயிட்டு வா. நாளைக்கு நான் அந்த ஏரியாவில் விசாரிச்சுட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன்.
சரிய்யா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கய்யா, மறந்துடாதீங்கய்யா. நான் போயிட்டு வரேன்னையா.
ஏஞ்சல், என்னம்மா காலில்? என்னம்மா இது காலில் ரத்தம்?
அதுவாப்பா, கல்லை இடிச்சிட்டேன்ப்பா, ரத்தம் வருதுப்பா.
என்னம்மா நீ பார்த்து வர வேண்டாமா? டிரைவர், சீக்கிரமாக கார் எடுத்துட்டு வா. ஏஞ்சலுக்கு காலில் அடிபட்டுருச்சு, அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போகணும். சீக்கிரம் உடனே வா.
அப்பா, நான் எந்த வலியை கூட தாங்கிருவேன்ப்பா. ஆனால் உங்களை பற்றி ஊருக்குள்ளே பேசுகிறதாந்தாப்பா என்னால் தாங்க முடியல. ரொம்ப வேதனையாக இருக்குப்பா.
ஏஞ்சல், ஊருக்குள்ளே 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. கையில் 4 காசு இருந்தால் தாம்மா நாய் கூட நம்மளை பார்த்து வாலாட்டும். அப்பா யாருக்காகம்மா சம்பாதிக்கிறேன்? எல்லாம் உங்களுக்கு தாம்மா. இப்படி திறமையாக சம்பாத்தியம் பண்ணாதாம்மா அப்பாவை 4 பேரும் மதிப்பான்.
4 பேர் உங்களை மதிப்பாங்கப்பா, ஆனால் 40 பேர் உங்களை திட்டுறாங்களேப்பா.
40 பேரை பார்க்காத, 4 பேரை மட்டும் பாரு. இப்போ பாரு, உனக்கு காலில் அடிபட்டுருச்சு. அப்பா உன்னைய அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறேன். காசு இல்லைன்னா இதெல்லாம் பார்க்க முடியுமாம்மா?
எஸ்அப்பா.
உங்களுக்கு பணத்தோட அருமை எங்கே தெரியுது? யாருக்காக நான் சம்பாதிக்கிறேன்? எல்லாம் உங்களுக்காகத்தான். வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். வாங்க உட்காருங்க.
ஏஞ்சல், எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
அப்புறம் பிரதர், என்ன விசேஷம்?
நம்ம ஐசக் இருக்கார்ல, அவருக்கு திடீர்னு பெரிய பண தேவை.
சரி.
வீட்டை விற்கலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. அவருக்கு இருக்கிற அவசரத்தில் பணத்தை கண்ணில் கட்டினா போதும், குறைஞ்ச விலைக்கு முடிச்சிடலாம். ஆசீர்வாதம் அண்ணாச்சி. இப்போது ஐசக் வீடு 40 லட்ச ரூபாய்க்கு போகும். ஒரு பார்ட்டி 30 லட்ச ரூபாய்க்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த பார்ட்டி கையில் பணம் இல்லை, ஒரு மாதம் ஆகும்னு சொல்கிறாராம். நாம் போய் கண்ணில் பணத்தை கட்டினா போதும், 20-25க்கு முடிச்சிடலாம்.
ஐசக்குக்கு பணத்துக்கு என்ன அவசரம் வீட்டை விற்கிற அளவுக்கு?
அவர் ஒய்ஃபுக்கு ஏதோ பெரிய ஆப்ரேஷனா, அதுக்கு பணம் அதிகமாக தேவைப்படுதான். அதுக்காகத்தான் வீட்டை விற்க போகிறாராம்.
ஐசக் வீடு எனக்கு தெரியும். நாளைக்கு அந்த ஏரியாவில் விசாரிச்சுட்டு கண்டிப்பாக சீக்கிரமாக முடிச்சிருவோம். நாளைக்கு காலையில் 10 மணிக்கு ரெண்டு பேரும் போய் ஐசக்கிட்ட பேசி சீப்பாக அடிச்சிருவோம்.
சரி அண்ணாச்சி, அப்போ நான் வரேன்.
ஏம்மா, நகையை 1 லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க. நீங்கள் வச்சதுலேருந்து வட்டியே கட்டலை. இப்போ எல்லாம் கணக்கு பார்த்தா 4 லட்ச ரூபா வருது. வட்டிக்கு வட்டி போட்டால் உங்களுக்கு நகையே திரும்ப வராது. என்ன செய்கிறது? 4 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் நகையை நான் உங்கள்கிட்ட தாரேன். அப்படி நீங்கள் 4 லட்சம் தராமல் உங்கள் பொருளை தர முடியாது.
ஐயா, நீங்கள் கிறிஸ்தவங்க, வேதமெல்லாம் படிக்கிறீங்க, இப்படி அநியாயம் பண்ணலாம் ஐயா?
ஏம்மா, கிறிஸ்தவங்களுக்கு வயிறு இல்லையா? கிறிஸ்தவங்களுக்கு செலவு இல்லையா? கிறிஸ்தவங்கன்னா தொழிலில் கரெக்டாக இருப்பேன். 10 ரூபா கூட விட்டு கொடுக்க மாட்டேன். வார்த்தையை அளந்து பேசணும். என்ன பேசுகிறீங்க நீங்கள்? உங்கள் இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க. ஒழுங்காக ரூபாயை கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு போங்க.
என்னத்தை சொல்ல, எல்லாம் கடவுள் தான் கேட்கணும்.
ஏஞ்சல், யாரோ பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு பாருமா.
அப்பா, உங்களை பார்க்க ஒரு அங்கிள் வந்திருக்காங்க.
யாரு?
வணக்கம் அண்ணாச்சி.
வாங்க சார், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
அண்ணாச்சி, உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நாங்கள் ஒரு அனாதை இல்லம் நடத்துகிறோம். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க 200 பேர் இருக்காங்க. பிள்ளைங்க பிரியாணினா விரும்பி சாப்பிடுவாங்க. வர்ற கிறிஸ்மஸ்க்கு எல்லா பிள்ளைகளுக்கும் பிரியாணி கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். உங்களை பற்றி கேள்விப்பட்ட அண்ணாச்சி, ஆசீர்வாதம் அண்ணாச்சி நல்லா உதவி செய்வாங்கன்னு சொன்னாங்க. அதான் அண்ணாச்சியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் உதவி செஞ்சால் பிள்ளைங்க ஒருவேளை பிரியாணி திருப்தியாக சாப்பிடுவாங்க. அது அண்ணாச்சி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அண்ணாச்சி.
அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து பார்க்குறேன். பார்த்து செய்வோம். கண்டிப்பாக வாரேன், நல்லபடியாக செய்வோம். உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க பிரதர், நான் வந்து பார்க்குறேன்.
இருக்கு அண்ணாச்சி, விசிட்டிங் கார்டு இருக்குது.
ஏஞ்சல் இந்தா. சரி பிரதர், கண்டிப்பாக வாரேன்.
சரி அண்ணாச்சி, கண்டிப்பாக வாங்க, மறந்துடாதுங்க.
நல்லது பிரதர், போயிட்டு வாங்க.
அப்பா, அவருக்கு நீங்கள் பணம் கொடுக்காம ஏமாற்றி அனுப்பிட்டீங்கல்லப்பா.
அட்ரஸ் வாங்கியிருக்கேன் இல்லைம்மா, நேரில் போய் பார்த்து அப்பா செய்வேன்.
உங்களை பற்றி எனக்கு தெரியாதாப்பா?
இந்த மாதிரி ஹோமுக்கெல்லாம் கொடுத்தோன்னு வையுமா, ஒவ்வொரு வருஷமும் வந்துடுவாங்கம்மா.
வரட்டுமேப்பா, ஒவ்வொரு வருஷமும் கொடுங்கப்பா.
நான் சம்பாதிக்கிறது என் பிள்ளைகளுக்காகத்தான், ஊரில் உள்ள பிள்ளைகளுக்காக அல்ல. அதுக்கெல்லாம் வேறு ஆளுங்க இருக்காங்க.
அனாதை பிள்ளைங்கப்பா, நீங்கள் பணம் கொடுத்தா ஒரு வேளை பிரியாணி அவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்கல்லப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியும்மா, அப்பா பார்த்துக்கிறேன்.
பைபிளில் யோபு சொல்கிறாரு, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க என் கூட சாப்பிடாம நான் தனியாக சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்கிறாருப்பா.
பைபிள் படிலாம் வாழ முடியாதும்மா. பைபிள் படிக்க நல்லா இருக்கும், அதில் உள்ள மாதிரிலாம் வாழ முடியாது.
நம்மளால் செய்ய முடியாததை ஏசப்பா செய்ய சொல்ல மாட்டாங்கப்பா. முழு பைபிளையும் ஏசப்பா 2 வசனத்தில் சுருக்கமாக சொல்கிறாங்க. ஒன்று, முழு இருதயத்தோடு ஏசப்பாவை நேசிக்கிறது. இன்னொன்று, நம்மளை நேசிக்கிறது போல் பிறரையும் நேசிக்கணும்.
அதெல்லாம் விடுமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. சின்ன வயசில் அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அப்பா இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு உனக்கு தெரியுமா? எல்லாம் எனக்கு தெரியும், நீ விடு. சரி ஏஞ்சல், மணி 2 ஆயிற்று, வாங்க சாப்பிடுவோம்.
எனக்கு பசிக்கலப்பா, எனக்கு வேண்டாம்.
ஏம்மா, உனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணிம்மா.
நேற்று வர பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. இனிமேல் எனக்கு பிரியாணியே பிடிக்காதுப்பா.
வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee?
வரும்போது தான் எல்லோரும் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
வெளியில் டீ குடிச்சிட்டு தான் வர்றதாக்கும்.
அப்படிலாம் இல்லைண்ணே, நம்ம வீட்டில் இது வரைக்கும் டீ குடித்ததே இல்லையா. அசனா வசூலுக்கு கிளம்பணும். முத முதல்ல ஆசீர்வாத அண்ணாச்சை பார்க்கணுன்னு எல்லாரும் வந்துட்டோம். உங்கள் கையால் ஆரம்பிச்சவங்க அண்ணாச்சி.
சந்தோஷமாக சிறப்பாக ஆரம்பித்து வைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக நல்லபடியாக ஆசனத்தை நடத்துங்க. அண்ணாச்சி, நம்ம ஆசனத்துக்கு மட்டன் மட்டும் எவ்வளவு தேவைப்படும்?
400 கிலோ போடணும், 500 கிலோ போடணும்னு கமிட்டியில் பேசிக்கிறாங்க. இன்றைக்கி உட்காந்து பேசி முடிவு பண்ணணும். போன வருஷம் 400 கிலோ போட்டோம், இந்த வருஷம் 500 கிலோ போடலான்னு நினைக்கோம்.
ஆசனத்துக்கு தேவையான மொத்த மட்டனையும் நான் கொடுத்துட்றேன்.
அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் அப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம்னு பேர் வச்ச மாதிரி நீங்கள் இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கணும். நாங்கள் அதுக்காக வேண்டிக்கிறோம்.
எங்கள் தாத்தா தப்பு பண்ணிட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு ஆசீர்வாதம்னு பேர் வச்சதுக்கு பதிலாக லாசருன்னு பேர் வச்சிருக்கலாம். பூமியில் எங்கள் அப்பா ஏழையாக வாழ்ந்தால் கூட பரலோகத்தில் ஆபிரகாம் மடியில் எங்கள் அப்பாவுக்கு இடம் கிடச்சிருக்கும்.
500 கிலோ மட்டன் 4 லட்ச ரூபா ஆயிட்டா அண்ணாச்சி.
எத்தனை லட்சம் ஆனாலும் நான் தாரேன் அண்ணாச்சி. மக்கள் திருப்தியாக சாப்பிடட்டும். செக்கில் நான் கையெழுத்து மட்டும்தான் போட்டிருக்கேன். மட்டனுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ எடுத்துக்கிடுங்க. 4 லட்சத்துக்கு மேலே வந்தாலும் போட்டு எடுத்துக்கிடுங்க. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், ஞாயிறு ஆராதனையில் ஐயர்வாள் இதை அறிவிக்கணும். உபதேசியார் இல்லை, ஐயர்வாள் அறிவிக்கணும். ஆசீர்வாதம் அண்ணாச்சி 500 கிலோ மட்டன் அன்பளிப்புன்னு அறிவிக்கணும். அறிவிப்பை 2 முறை வாசிக்கணும், சரியா? நோட்டீஸில் மேலே ஆசீர்வாதம் அண்ணாச்சி 500 கிலோ மட்டன் அன்பளிப்புன்னு போட்டுருங்க. பெரிய டிஜிட்டல் போர்டு ஒன்று வைங்க, ஃபோட்டோ நான் தாரேன். போர்டில் ஆசீர்வாதம் அண்ணாச்சி 500 கிலோ மட்டன் அன்பளிப்பு அப்படின்னு போட்டுருங்க. சந்தோஷம், அது போதும் எனக்கு.
ஆசீர்வாதம் அண்ணாச்சி மேலும் மேலும் உயரட்டும். அது நம்ம சபைக்கே பெரிய ஆசீர்வாதம்.
4 லட்சம் பெரிய அமௌண்ட் ஆயிட்டப்பா.
இன்னும் உயரட்டும்.
வசூல் அமோகமாக இருக்க.
ஆரம்பித்த உடனே வசூல் முடிஞ்சு போச்சே. ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி, நாங்களாம் போயிட்டு வரோம்.
ஹலோ, ஏஞ்சலோட அம்மாவா?
ஆமாங்க, நீங்கள் யார் பேசுகிறீங்க?
நான் ஏஞ்சலோட டீச்சர் பேசுகிறேன். உங்கள் பொண்ணு ஏஞ்சல் கிளாஸ் ரூமில் மயங்கி விழுந்துட்டா. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. நீங்கள் போய் உடனே போய் பாருங்கள்.
என்னங்க சொல்கிறீங்க? என் பிள்ளைக்கு என்னாச்சு?
சார், உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க, போய் பாருங்கள்.
நீங்கள் தான் ஏஞ்சலுடைய அப்பா அம்மாவா?
ஆமாம் டாக்டர்.
உட்காருங்க உட்காருங்க. ரிப்போர்ட்லாம் வச்சுருக்கீங்களா?
இதோ இருக்கு டாக்டர்.
கொடுங்க பார்க்கலாம்.
இதான் பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்.
சரி சரி பார்ப்போம். கொஞ்சம் சிவியரால இருக்குது மேடம். நீங்கள் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் சார்கிட்ட பேசுகிறேன். ஏஞ்சலோட ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. இது ரொம்ப அரிதான ஒரு வியாதி சார். லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த வியாதி வரும். இந்த வியாதிக்கு பேர் ஹைப்போக்ளோசிமா. இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையிறதுனால வர்ற வியாதி. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சுகருடைய அளவு கூடாது. இதனால் மூளைக்கு போகிற செல்கள் பாதிக்கப்பட்டு பேஷண்ட்டு சீக்கிரமாக கோமாக்கு போயிடுவாங்க. ஏஞ்சலுடைய ரத்தத்தில் உள்ள சுகருடைய அளவு தொடர்ச்சியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இது இப்படியே தொடர்ந்தால் கோமா ஸ்டேஜுக்கு போகிறது நிச்சயம். கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் எதுவும் நடக்கலாம். இப்போ ஏஞ்சல் இருக்கிற கண்டிஷனை பார்க்கும்போது இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணி வரைக்கும் தான் அதிகபட்சம் சுயநினைவு இருக்கும்.
டாக்டர், எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க டாக்டர்.
நீங்கள் உலகத்தையே விற்று கொண்டு வந்து கொடுத்தாலும் எந்த டாக்டராலையும் உங்கள் பிள்ளையை காப்பாற்ற முடியாது.
டாக்டர், இந்த சிங்கப்பூர், அமெரிக்கா இங்கே கொண்டு போனால் காப்பாற்றிடலாமா டாக்டர்?
சிங்கப்பூர், அமெரிக்காவுக்கு இணையான டாக்டர்லாம் இங்கே இருக்காங்க. ஆனால் இந்த நோய்க்கு எதுவுமே சாத்தியம் இல்லை.
டாக்டர், என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லையா டாக்டர்?
ஒரே ஒரு வழி இருக்குது சார்.
சொல்லுங்க டாக்டர்.
ஒரே வழி ஜீசஸ்.
எனக்கு செய்ய மாட்டாரு டாக்டர், எனக்கு செய்ய மாட்டாரு டாக்டர். நான் பாவி, நான் பாவி டாக்டர், எனக்கு செய்ய மாட்டாரு டாக்டர்.
உங்கள் வேதனை எனக்கு புரியுது. நானும் 2 பிள்ளைகளுக்கு தகப்பன்தான். கொஞ்சம் தைரியமாக இருங்க சார். சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தான் பிள்ளைக்கு சுயநினைவு இருக்கும். இப்போவே பிள்ளையை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்.
டாக்டர், டாக்டர், என் பிள்ளைய காப்பாத்துங்க டாக்டர்.
அப்பா, டாக்டர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான்ப்பா இருந்தேன். அப்பா, இன்றைக்கி சாயங்காலம் 4 மணி வரை தான் எனக்கு சுயநினைவு இருக்குன்னு சொன்னாங்கல்லப்பா. 4 மணிக்கு அப்புறம் எந்த நிமிஷமும் எதுவும் நடக்கலாம்னு சொன்னாங்கப்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ தைரியமா இரு செல்லக்குட்டி.
அப்பா, தூக்கு தண்டனை கைதிக்கு கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்களாம்ப்பா. எனக்கும் ஒரு கடைசி ஆசை இருக்குப்பா.
என்னம்மா?
அப்பா, நீங்கள் மனம் திரும்பணும்ப்பா, அதான்ப்பா என்னுடைய கடைசி ஆசை. அது என்னமோ தெரியலப்பா, பைபிளில் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்ற வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு உங்கள் ஞாபகம்தான்ப்பா வரும். அப்பா, அசனத்துக்கு 4 லட்ச ரூபாய் கொடுத்தீங்கப்பா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆனால் அனாதை பிள்ளைங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுக்க நீங்கள் மறுத்தீங்கல்லப்பா, அதுதான்ப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஊருக்குள்ளே அவ்வளோ கெட்ட பேர் வாங்கி பணம் பணம்னு சம்பாதிச்சிங்களே, நீங்கள் சம்பாதிச்ச பணம் நம்ம பிள்ளையோட உசுரை கூட காப்பாற்ற முடியலைங்க. நீங்கள் சம்பாதிச்ச பணம் எதுக்குங்க? ஏற்கனவே ஊரில் தலை காட்டவே முடியாது. இப்போது என்னெல்லாம் பேசுவாங்களோ. நாங்கள் சொல்ல சொல்ல கேட்கவும் மாட்டேங்கிறீங்க.
அப்பா, எது சொன்னாலும் உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறேன், உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவீங்கல்லப்பா. ஊருக்குள்ளே அவ்வளோ கெட்ட பேர் வாங்கி சம்பாதிச்ச பணம் எல்லாம் எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டேப்பா. இதுக்கு முன்னாலெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லைப்பா. ஆனால் இந்த வாய்ப்பை விட்டுட்டா வேறு வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காதான்னு தெரியலப்பா.
ஏம்மா கவலைப்படுத? நம்ம வாழ்க்கையே அணைஞ்சு போகிற விளக்கு மாதிரி இருக்குன்னு கவலைப்படுதியா? கவலைப்படாதம்மா, உன் விளக்கு அணையாது. ஏசப்பா அணைய விட மாட்டாரு. மங்கி எரியிற விளக்கை பார்த்து இந்த விளக்கு எரியாது, அணைஞ்சு போகும் அப்படின்னு ஊர் உலகம் சொல்லும். தான் ரத்தத்தையே எண்ணெயா ஊற்றி திரியை தூண்டி விட்டு விளக்க பிரகாசமாக எரிய விடுவாருமா. மங்கி எரியிற விளக்க ஏசப்பா அணைய விட மாட்டாருமா. பைபிளில் போட்டிருக்குமா. 12 வருஷம் ஒரு பொண்ணு வியாதியாக இருந்தா நம்ம விளக்கு அணைஞ்சு போயிடும் அப்படின்னு கவலைப்பட்டா. ஆனால் ஏசப்பா அந்த விளக்க பிரகாசமாக எரிய வச்சாருமா. உன் குடும்ப விளக்கும் பிரகாசமாக எரியுமா. உனக்கு அற்புதம் செய்வது ஏசப்பாக்கு லேசான காரியமா. உனக்கு செய்யாம வேற யாருக்குமா செய்ய போறாரு? நீ அவரோட பிள்ளைமா. உரிமையோட ஏசப்பாட்ட கேளுமா. நீ கேட்கிறவங்க தான் பெற்றுக்கொள்ள முடியும்.
நான் 10,000 ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வட்டி குட்டின்னு 50,000 ரூபா அவன் வாயில் அள்ளி போட்டிருக்கேன். அவன் நல்லாவா இருப்பான்? கடவுள் கேட்பார். ஐயா, நீங்கள் கிறிஸ்தவங்க, வேதமெல்லாம் படிக்கிறீங்க, இப்படி அநியாயம் பண்ணலாம் ஐயா?
ஏம்மா, கிறிஸ்தவங்களுக்கு வயிறு இல்லையா? கிறிஸ்தவங்களுக்கு செலவு இல்லையா? கிறிஸ்தவங்கன்னா தொழிலில் கரெக்டாக இருப்பேன்.
அப்பா, எங்கப்பா போகிறீங்க இந்த நேரத்தில்? போகாதீங்கப்பா, எனக்கு பயமாக இருக்குது. என் கூடவே இருங்கப்பா. கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? அப்பா போகாதீங்கப்பா. அப்பா அப்பா அப்பா, கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? கடைசி நேரத்தில் எங்கப்பா போகிறீங்க? அப்பா அப்பா அப்பா.
நான் 10,000 ரூபா வட்டிக்கு வாங்கிட்டு வட்டி குட்டின்னு 50,000 ரூபா அவன் வாயில் அள்ளி போட்டிருக்கேன். அவன் நல்லாவா இருப்பான்? கடவுள் கேட்பார். ஐயா, நீங்கள் கிறிஸ்தவங்க, வேதமெல்லாம் படிக்கிறீங்க, இப்படி அநியாயம் பண்ணலாம் ஐயா?
ஏசப்பா, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சோ தெரியலையேப்பா. இந்த கெட்ட செய்தியை எப்படிப்பா என் காதால நான் கேட்பேன்? என் புள்ள போச்சு, என் புள்ள போச்சு, என் புள்ள போச்சு. எனக்கு அந்த செய்தியை கேட்குற தைரியம் இல்லப்பா, தைரியம் இல்லப்பா, தைரியம் இல்லப்பா. ஏசப்பா, என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே. ஏசப்பா, நீங்க என்னைய மன்னிக்கவே மாட்டீங்களா ஏசப்பா? ஐயோ, என் செல்ல புள்ள போச்சு, என் செல்ல குட்டி போச்சு. ஏசப்பா.
அப்பா எங்கப்பா இருக்கீங்க? எங்கப்பா இருக்கீங்க? அப்பா, உங்கள் ஏஞ்சல் பேசுகிறேன்ப்பா. நான் சுகமாயிட்டேன்ப்பா. உடனே வீட்டுக்கு வாங்கப்பா. எங்கப்பா இருக்கீங்க? அப்பா எங்கப்பா இருக்கீங்க? ஏதாவது பேசுங்கப்பா.
எப்படிம்மா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி இருந்துச்சுப்பா. உடனே நான் சுகமாயிட்டேன்ப்பா. ஏசப்பா என்னைய சுகமாக்கிட்டாங்கப்பா. நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கப்பா. ஏசப்பா என்னைய சுகமாக்கிட்டாங்கப்பா. அப்பா எங்கப்பா இருக்கீங்க? எங்கப்பா இருக்கீங்க? அப்பா அப்பா அப்பா.
இயேசுவே, என் பாவத்தையும் மன்னிச்சு என் பிள்ளையையும் உயிரோடு கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றிப்பா. ஏசப்பா, இந்த நிமிஷத்துல இருந்து நான் உங்களுக்கு சாட்சியா வாழ்வேன்ப்பா, சாட்சியா வாழ்வேன்ப்பா.
ஏஞ்சல்.
அப்பா.
ஏஞ்சல், உன்னோட ஆசை நிறைவேறிட்டுமா? அப்பா மனம் திரும்பிட்டேம்மா.
அப்படியாப்பா, அது போதும்ப்பா எனக்கு.
ஏஞ்சல், அப்பா நம்ம சொத்துல பாதியை ஏழைகளுக்கு கொடுத்துட போகிறேன்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அநியாயமாக சம்பாதிச்சதெல்லாம் 4 மடங்கு திரும்ப கொடுக்க போகிறேன்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்பா, தூக்கு தண்டனை கைதிக்கு கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்களாம்ப்பா. எனக்கும் ஒரு ஆசை இருக்குப்பா.
<laughs> என்னம்மா?
நீங்கள் மனம் திரும்பணும்ப்பா, அதான்ப்பா என்னுடைய கடைசி ஆசை. இதுக்கு முன்னால் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லைப்பா. ஆனால் இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடைக்குமோ கிடைக்காதான்னு தெரியலப்பா.
பிரதர் வணக்கம்.
வணக்கம் அண்ணாச்சி.
அன்னைக்கு உங்ககிட்ட பொய் சொல்லி உங்களை திருப்பி அனுப்பிட்டேன். இப்போ நான் மனம் திரும்பிட்டேன் பிரதர். உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு பணம் தேவைப்பட்டாலும் நான் தாரேன் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம்.
இது பிளாங்க் செக்கு, அமௌண்ட்டு போடலை, கையெழுத்து போட்டிருக்கேன். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு எவ்வளவு தேவையோ எடுத்துக்கிடுங்க. உங்கள் ஹோமில் இருக்கிற பிள்ளைங்க இனி நம்ம பிள்ளைங்க.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.